Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் Vilavan Ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தென்கொரியாவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சைனா அதிபரும் வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் பத்து சதவீத வரியை சீனா பொருட்கள் மீதாக குறைச்சிருக்கிறாங்க. சீனாவும் வந்து இந்த மண் தானியங்கள் ஏற்றுமதி பண்ணுறது தடை வச்சிருந்தது, இதெல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க ஒரு ஆண்டுக்கு. தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதை புதுப்பிக்கிறதுக்கான விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. சோயா பீன்ஸை வந்து மறுபடியும் வந்து கொள்முதல் பண்ண போகிறாங்க அமெரிக்காவிலேருந்து. இது அவங்க அவர்களுடைய வர்த்தகம் தாண்டி இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சேதாரங்களை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க.
இந்த ஒப்பந்தம் பாதிப்பு ஏற்படுத்துறது அடுத்தது இருக்கட்டும்.
ம்
இந்த ஒப்பந்தம் இவர்களுக்கிடையேயான ஒன்னே முக்கால் மணி நேரம் அந்த உரையாடல், ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுகிறது. இது ஒரு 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 அரசியல் ரீதியான வலு, பொலிட்டிக்கல், சர்வதேச அளவில் ஒரு நாட்டுக்கு இருக்கிற பலம், அதன் மீது இருக்கிற மரியாதை, அந்த வகையில் இந்தியாவுக்கு எவ்வளவு பிரச்சனைங்கிறதான் முதல்ல பார்க்க வேண்டியது.
ம்
இந்தியா மீதான பொருளாதார தடைகளுக்கான அடிப்படை என்ன? ரஷ்யாலேருந்து நீங்கள் ஆயில் வாங்குறீங்கிறது தான். அந்த ஆயில் வாங்குறத இந்தியா நிறுத்திரும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு இந்திய தரப்பிலிருந்து பதில் வரல. ட்ரம்ப் சொல்கிறது பொய்ன்னு இந்தியா மறுக்கலை. இன்ஃபேக்ட் ஆயில் வாங்குறத ஆல்ரெடி குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
யார் முக்கியமான ச இம்போர்ட்டர் யாருன்னு சொன்னால் ரிலையன்ஸ் வந்து ஆயில் வாங்குறத குறைச்சிருக்காங்க.
ம்
இனிமேயும் குறைப்பாங்க. இந்த வருஷத்துக்குள்ளே முடி முடிச்சிருவாங்க. வர்த்தக பேச்சுவார்த்தை நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பிரச்சனையாக்கிய ட்ரம்ப் இந்தியாவின் மீது இதை அடிப்படையாக வச்சு பொருளாதார தடை மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்த ட்ரம்ப், இது பொருளாதார தடை தான் கிட்டத்தட்ட டாரிஃப் போடுறதுங்கிறது.
ஆமாம்,
ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து அதிகப்படியான, இந்தியாவை விட அதிகமாக ஆயில் வாங்குற முக்கியமான இம்போர்ட்டரான சீனா குறி சீனாவிடம் இது குறித்து ஏன் பேசல? அப்போ சீனால எந்த ஒரு த தவறு உன் பார்வையில் தப்புன்னு இருந்ததுன்னா ரெண்டு பேரும் செய்கிற தப்புக்கு இந்தியா கழுத்தை பிடிச்சி நெரிக்க முடிஞ்ச ஒன்னால சீனாவின் மீது அந்த பேச்சே நடக்கல. அது குறித்து அவர்கள் விவாதிக்கவே இல்லை.
சீனாவிட்டேருந்து நிறைய வந்து அவர்களுக்கான தேவை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதை வந்து நம்ம பார்க்கலாமா?
இருக்கட்டும், அப்படின்னா உங்களுக்கு இதை ஒத்துக்கணும்ல, இந்தியா தேவையில்லைன்னு ஆகுதுல்ல.
ம் ம் ம்
சீனா அமெரிக்காவுக்கு தேவைப்படுது, அதனால சீனா கிட்ட அமெரிக்கா அனுசரிச்சு போகுது. இந்தியா அமெரிக்காவுக்கு தேவைப்படலை, அதனால அனுசரிச்சு போகலன்னு வச்சுக்கலாமா?
இல்லை, இன்னும் இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கலாமே. இப்போ வரியில் வந்து வெறும் பத்து சதவீதத்தை தான் குறைச்சிருக்கிறாரு. ஐம்பத்தேழு சதவீத வரியில் பத்து சதவீதம் நாற்பத்தேழு சதவீத வரி.
ம் ம்
இப்போ இதுக்கே வந்து சைனா வந்து அதனுடைய இதெல்லாம் திறந்து விட்டுருக்கேன். இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது அமெரிக்காவினுடைய வெற்றியாக பார்க்கலாம்.
ஆ ஆ அதாவது இது இது ஒரு சீனா வந்து ஜஸ்ட் லைக் தட்னு நெகோஷியேட் பண்ணுறதுக்கான எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு நாடு அல்ல.
ம்.
இதில் இதில் இருக்கிற முக்கியமான அமெரிக்காவோட பெரிய அட்வான்டேஜ்னு எதை சொல்கிறாங்க? ரேர் எர்த் மினரல்ஸ், அந்த அரிதான தனிமங்கள் இருக்கு இல்லையா, இந்த அரிய தனிமங்கள் அமெரிக்காவுக்கு இல்லைன்னு சொன்னால் அவர்களுடைய பெரும்பாலான இராணுவ அல்லது மற்ற தொழில்நுட்ப ரீதியான தொழில்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும்.
ஆமா. தனிமங்கள். ம். ம்.
ஸோ அதை அமெரிக்கா பெறப்போது கொஞ்சம் மூச்சு விடலாம்.
ம்.
சீன பொருட்கள் இறக்குமதி சீரடையும் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவினுடைய பணவீக்கம் குறையும், விலைவாசி குறையும் அப்படிங்கிறதும் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ரிலீஃபு. அது இல்லாமல் சீனாவில் சோயாபீன்ஸ் உற்பத்தி செய்கிற, மக்காச்சோளம் உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? அஞ்சு லட்சம். அதில் ஈடுபட்டு இருக்கிறவர்களோட எண்ணிக்கை அஞ்சு லட்சம் பேர். போன வருஷம் சீனா வாங்கின சோயாபீன்ஸ் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் இருக்கலாம் மதிப்பு. இந்த அஞ்சு லட்சம் பேருக்கு அவங்களோட ப்ரெஷரை தாங்க முடியல. தஞ்சாவூரில் மட்டும் அஞ்சு லட்சம் விவசாயி இருப்பான், நீங்கள் மாவட்டத்தில் கவனிச்சிங்கன்னா. அதை போல்
ஆனா ஆனா நம்ம அஞ்சு லட்சத்துக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு உண்டா?
அவங்களோட அஞ்சு லட்சத்துக்கு இல்லை இல்லை அது அதோட வேல்யூ பாருங்க.
இல்ல என்னன்னா, அவங்க வந்து ஒரு பெரும் முதலாளிகளாக கார்ப்பரேட்டு.
ஆமாம், ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் அதுதான் விவசாயம் தான் அது, அதில் மறுக்கிறதுக்கு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் நான் சொல்கிறேன், அந்த அந்த ஒரு செக்ஷனோட எதிர்ப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு ட்ரம்ப்புக்கு.
ம். ஆ. ம்.
பத்து பில்லியன் டாலரை பணம் உதவி ப நிதி உதவி கொடுத்தாங்க, பதினஞ்சு பில்லியன் டாலர் அதன் பிறகு கொடுத்தாங்க. கொடுக்க பணம் இல்லாமல் இருந்துச்சு. இவர்களோட எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்காக ட்ரம்ப் இறங்கி வந்திருக்காரு.
ஓ.
இப்படி ஒரு சமரசத்தை சீனா செய்யுதுன்னா அதன் பின்னால் வேறு காரணங்கள் இல்லாமல் இருக்குமா? அது இன்னுமே வெளியில வரலாம். அவங்க வந்து ரொம்ப எதையும் வந்து இந்த மாதிரி பெருசாக பிஆர் எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய நிலைமையில சீனா இல்லை. அது அதுதான் யதார்த்தம். அதனால அது தெரியாமல் இருக்கலாம். மற்றபடி இப்படி ஒரு காம்ப்ரமைஸுக்கு வர்றாங்கன்னா அல்லது ட்ரம்ப்பை இறங்கி பேச்சுவார்த்தைக்கு வர வைக்க முடியுதுன்னு சொன்னால் அவர்களுக்கு மற்றதையும் செய்ய முடியும். அதனால அது என்னன்னு தெரியாமல் நாம் அது குறித்து கவலைப்பட அது குறித்து நாம் பெருசாக சொல்ல முடியாது. பட் சீனாவுக்கு உத்தரவாதமாக ஒரு பலன் அதில் இருக்கும். அவர்கள் ஏதோ ஒரு வகையில், ஏன்னா சீனாவுக்காக போய் பல முதலாளிகள் அங்கே பேசுகிறாங்க. அமெரிக்க அரசியல் செல்வாக்கு செலுத்துகிற முதலாளிகள், என்விடியா ஓனர் வந்து போய் சீனாவுக்கு சிப்பை அனுப்பணுங்கிறதுக்காகவே புது சிப்பை உருவாக்குறாரு. ஒரு சிப்பை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தடை விதிச்சாங்கன்னா, ஒரு ஒரு செமிகண்டக்டர் இதை பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவன் அடுத்த ஒரு மாடலை போடுறான். ஸோ சீனாவு தான் அவர்களுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வருவாய்க்கான ஒரு இடம், வாங்குறதுக்கான ஒரு இடம். ஆப்பிள் பண்ணுறாங்க, சீனா மேலே தடை விதிக்கக்கூடாதுன்னு சொல்லி பலரும் அதோட சீனாவோட டிபெண்ட் டிப் டிபெண்ட் தான் பெரும்பாலான கம்பெனிகள்.
சீனா தேவைப்படுது.
அவர்களை புறக்கணிக்கவே முடியாது. இதுதான் இதுதான் யதார்த்தம். ஸோ தனக்கு தேவையானதை கேட்டோ அல்லது கையை பிடிச்சி முறுக்கியோ வாங்குற நிலைமையில சீனா இருக்கு. விஷயம் அவங்கள நீ இங்கே இந்தியாவை எதை எதெல்லாம் செஞ்சீங்களோ அது எல்லாத்தையும் அங்கே செய்ய முடியலங்கும் போது அவன் ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவர்கள் அது குறித்து எதுவும் ரொம்ப கமுக்கமாக ரகசியமாக பண்ணுறாங்களே தவிர எதுவும் பேசுறதில்ல. ஒரு ரிலீஃப் இருக்கலாம் இந்தியாவுக்கு. இந்திய சோயாபீன் உற்பத்தி செய்கிற விவசாயிகள், மக்காச்சோள விவசாயிகள் கொஞ்சம் மூச்சு விடலாம். ஏன்னா அமெரிக்கா அங்கே அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண இங்கே அந்த ப்ரெஷர் இருக்காது.
ஓ, இங்க இங்க அழுத்தம் கொடுக்காது.
ஆனால் அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கேட்பான்னு நமக்கு தெரியாது.
ம் ம் ம்.
ஒன்று, இந்திய பொருட்கள் இது வரைக்கும் இருந்த ஒரு மார்க்கெட் இருந்துச்சுல, பரவாயில்ல சீனா விட இந்தியாவிலேருந்து பொருளை வாங்கிக்கலான்றத, இனி அதற்கான தேவை இல்லாமல் போகலாம்.
ஓ, அமெரிக்காவில் இப்போ வந்து இது இந்த சைனா பொருட்களுக்கான விலை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சைனா எக்ஸ்போர்ட் குறையும். ஸோ இம்போர்ட்டர்ஸ் வந்து இந்தியாவை ப்ரிஃபர் பண்ணுறதை விடவும் சீனாவை ப்ரிஃபர் பண்ணலாம். இனிமே சீனாவுக்கான அந்த வர்த்தகம் வந்து அமெரிக்காவில் அதிகரிக்கும்.
ஓ,
அது இந்தியா
ஆனால் அப்படி போட்டி போடக்கூடிய அளவில் நம்முடைய பொருட்கள் அங்கே போகுதா? சீனா பொருட்களோட போட்டி போடக்கூடிய அளவில்?
இல்லை இல்லை ரொம்ப மினிமமாக சொல்கிறேன். ஏதாவது ஒன்று ரெண்டு அங்கேருந்து இங்கே இங்கே ஷிஃப்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆ.
இல்லை, இது ஒரு அனுமானம் தான்.
ம்.
ஏன்னா அவர்களுடைய வரி குறையும் போது அது மற்ற நாடுகளில் வந்து இதை விட சீப்பாக இருந்துச்சுன்னா இங்கே வாங்கிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே.
நான் சிம்பிளாக கேட்குறேனே, ஆப்பிள் ஐஃபோனை இப்போ சீனாவில் உற்பத்தி பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ண ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா அவன் சீன ஐஃபோன் வாங்குவானா இந்திய ஐஃபோன் வாங்குவானா?
ம் ம். சீனா தான்.
ஏன்னா அது இது மலிவாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் அது அவர்கள் கலாச்சார ரீதியாகவே அவர்கள் வந்து உற்பத்தி உற்பத்தியில் கவனம் செலுத்துகிற ஒரு சமூகம் அது. இதை விட பெட்டராக அவங்க பண்ணிட முடியும். நீங்கள் வேணால் இந்தியாவிலே கேட்டு பாருங்க, இந்தியாவில் இம்போர்ட் பண்ணுற முதலாளிகிட்டே கேட்டு பாருங்க, அந்த தரம்ங்கிறது எங்கேருந்து வருது.
ம், நிச்சயமா. ம் ம்.
நீங்கள் அந்த எல்இடி லைட்ஸ் இருக்குல்ல, அது சீனாவிலிருந்து இறக்குமதி செஞ்சாலே உங்களுக்கு எழுபது ரூபா எண்பது ரூபாயில் கிடச்சிரும்.
ஆமாம்.
இந்தியாவில் அதை உற்பத்தி பண்ணிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா செலவாகும். அதான் யதார்த்தம். ஸோ அது அவர்களோட நீங்கள் மல்லு கட்டவும் முடியாது. ஸோ இந்த ஒரு வாய்ப்பு பறிபோகலாம். இப்படி ஒரு இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. முக்கியமாக இன்னொரு ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க, ஃபென்டனில். இது அமெரிக்காவுக்கு ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும்.
ஆ, பெண்ணகன்னு சொல்கிறது நீங்கள் போதைப் பொருள்.
அது வேணால் ஒத்துக்கலாம். ஆமாம், ஃபென்டனில்ங்கிறது மாத்திரை, அது வந்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு ரொம்ப கடுமையான வலியிலிருந்து மக்கள் கொஞ்சம் நிதான அமைதியாக இருக்கிற, ஐ மீன் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு மருந்து.
ஓகே. ம்.
அதை அந்த மூல அந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி போதைப் பொருளாக ஃபென்டனில் மாத்திரை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அமெரிக்காவில் தோராயமாக வருஷத்துக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஃபென்டனில் பயன்பாட்டில் இறக்குறாங்க.
ஓ.
ஃபென்டனில் ஓவர் டோஸோட டெத்து அதில் மெஜாரிட்டி. மற்றபடி சாகிறத வந்து ஃபென்டனில் அசோசியேட் ஆனதா என்னன்னு தெரியாது. ஓவர் டோஸ்ன்னு சொன்னால் இது மற்ற இயற்கையான போதைப் பொருட்களை விட, கோகைன், ஹெராயின் இதெல்லாம் விட பல மடங்கு ஸ்ட்ராங்கானது. மார்ஃபினை விட ஐம்பதுலேருந்து நூறு மடங்கு ஸ்ட்ராங்கானதுன்னு இப்போ நியூஸ் எயிட்டீனில் பார்த்த செய்தியின் அடிப்படையில் சொல்கிறேன். மற்ற மற்ற எல்லாத்தை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
ம்.
ஒரு சின்ன கொஞ்சம் ஓவர் டோஸ் ஒரு ஆளை கொண்டுட முடியும்.
ஓ.
ஃபென்டானில் என்ன செய்யும்னா உங்களுடைய மூ நுரையீரல் செயல்பாடு, இதய செயல்பாட்டை குறைக்கும், ஹார்ட் பீட் குறையும், உங்களோட ப்ரீதிங் குறையும்.
ஓ!
கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆச்சுன்னு சொன்னால் பேரலைஸ் ஆகிடுற மாதிரி ஆகலாம், மூச்சு சடனாக நின்றும்.
ஓகே. அப்போ போதைக்கு எடுக்கக்கூடியதிலே வந்து இந்த மாதிரியான அபாயங்கள் இருக்கு.
இதுதான் இந்த மாதிரியான சிந்தட்டிக் நார்காட்டிக்ஸ் இருக்கு இல்லையா, செயற்கை போதையூட்டிகள், இதெல்லாம் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஆபத்தானது. இங்கேருந்து போய் அதோ அதோட அது தனி எபிசோடே நம்ம பேசலாம், எந்த மாதிரி அது நடக்குதுங்கிறது.
ஆ.
ஸோ இந்த இந்த போதைப் பொருளை அமெரிக்காவில் கட்டுப்படுத்தலைன்னு சொன்னால் அது ஒரு பெரிய பேரழிவாக இருக்கும். ஜாம்பிஸ் டவுன்னே நிறைய ஊர்கள் இருக்குது.
ஆ.
தெருவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு நடக்க முடியாமல், கண்ணு கையை கோஆர்டினேட் பண்ண முடியாமல் அப்படியே ஒரு ஜாம்பி, சினிமாவில் வர்ற ஜாம்பியை விட மோசமாக நடப்பாங்க. கிட்டத்தட்ட தர தலையை தொ தரை தரையை தலை தொடுற அளவுக்கு வளைஞ்சு நட நடந்து போகிறவங்கள நீங்கள் சாலைகளில் பார்க்கலாம்.
தெருக்கள்லயே வந்து அந்த மாரி ஆட்கள சர்வசாதாரணமா பார்க்கலாம்.
ஆட்கள் அங்கே ஒரு சில ஊர்களில் வந்து மொத்தமாகவே ரோட்டில் அந்த மாதிரி ஆட்கள் சுற்றுவாங்க.
ம், ம், ம்.
கம்மியாக விலை கம்மியாக இருக்கும்னு வண்டி எடுத்துக்கிட்டு மெக்சிகோவுக்கு போய் அங்கே போதைப் பொருளை நுகர்ந்துட்டு ரிட்டர்ன் வர்றவர்கள் உண்டு.
ம். இல்ல இந்த போதைப் பொருள் கூட மெக்சிகோ போய் தான் இங்க வருதுன்னு சொல்லி சொல்றாங்க.
மெக்சிகோலேருந்து தான் ப்ரொடக்ஷனாக எங்கே போவோம்.
ம்.
இல்லை இல்லை அப்படி மட்டும் நடக்கலை.
ஓ!
இப்போ அமெரிக்காவில் மூலப்பொருட்களை உள்ளே அனுப்பிட்டு சின்ன சைஸ், இப்போ நாம் நினச்சிட்டு இருக்கிற மாதிரியான போதை நெட்வொர்க் எல்லாம் கிடையாது.
ஓகே.
நீங்கள் முன்னாடி பார்த்து கொலம்பியாவில இருந்து செஞ்சு அதை வந்து போட்டில் போட்டில் ஏற்றி கொண்டு போய் அமெரிக்காவில் சேர்த்து ஒரு பெரிய டஃப் இதெல்லாம் இருக்குது. இப்போது போதைப்பொருள் மாஃபியாஸ் எல்லாம் அவங்க பயங்கர அட்வான்ஸ் ஆகிட்டாங்க.
ம், ம்.
நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு ஐரோப்பாவுக்கு அனுப்புகிறான்.
ஆ. அவ்வளோ பெரிய வர்த்தகம் ஆயிருச்சு அது.
ஆமாம், இல்லை ஒன்றும் சிக்கல் இல்லை. ஒரு ஒரு கிலோ வந்து உங்களுக்கு ப பல்லாயிரம் டாலர் வருது இல்லையா?
ம், ம், ம்.
அதில் ஒரிஜினல் யூரோப்பில் ரொம்ப கடுமையான கண்காணிப்பு இருக்கிற ஐரோப்பா முழுக்க அது இருக்குது.
ம்.
ஸோ இந்த ஃபென்டானில்ல நிறுத்துறதுங்கிறது அது ஒரு உலகளாவிய நடவடிக்கையாக இருக்கணும். அது சீனாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை தான். அப்போ அமெரிக்காவில் இருக்கவங்களாம் செத்து போயிட்டானா வியாபாரத்துக்கு என்ன பண்ணுவான்?
ம், ம், ம்.
ஸோ அதை தடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. சீனா இந்த ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க, அந்த அந்த மூலப்பொருட்களை கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு. பட் ப்ராக்டிக்கலாக டஃப்பு. மேபி அதை அதை இன்னும் கொஞ்சம் கண்காணிப்பு இருக்கிறாங்கன்னா அது நல்லது தான். ஏன்னா அது ரொம்ப நாள் வாழ, எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ஆள முடிச்சிடும்.
ஆ.
அந்த ஊசியை அந்த மாத்திரையை கரைச்சி இதில் நரம்பு வழியாக ஊசி இதில் இன்ஜெ இன்ஜெக்ட் பண்ணி தான் உள்ளே போட்டுக்கணும்.
ம். இன்ஜெக்ஷன் போடுறது.
ஹெச்ஐவி ரிஸ்க் இருக்குது.
ம், ம்.
அண்டு ஓவர் டோஸ் கட்டாயமாக இருக்கும். நமக்கு தெரியாதுல்ல, ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஓவர் டோஸ் கட்டாயமாக இருக்கும்.
ம்.
இதை யூஎஸில் வந்து இப்போ வெறுமனே இது இது இந்த நெட்வொர்க் மட்டும் இல்லை, மூலப்பொருளை மொத்தமாக நிறுத்துறதான் வழி. பெரிய சிக்கல் என்னென்னா இதனுடைய மூலப்பொருள் எல்லாமே வலி நிவாரணி.
ஆ.
நீங்கள் மெடிக்கல் ரீசன்ஸுக்கு கொடுத்தாகணும், அந்த சப்ளை இருக்கணும்.
சரி. சரி.
அது அது ஒரு சிக்கல், அது ஒரு இது ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. பட் இதை இதை கட்டுப்படுத்துகிறாங்கங்கிறது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒன்று தான்.
அந்த மெக்சிகன் அந்த கார்டல்லேருந்து இங்கே சப்ளை ஆகிறத. பட் நான் கடைசியாக பார்த்த செய்திகள் வரை சின்ன சின்ன லேபை அந்தந்த ஊர்களில் வச்சு மூலப்பொருட்களை கொண்டு போய் அங்கேயே உற்பத்தி பண்ணி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை அதை உடச்சி தூக்கி போட்டு ஊரை பக்கம் போயிடலாம்.
ஓ! வேற மருத்துவ பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறது மாதிரி ஒரு தோற்றத்த உருவாக்கி இப்படி தயாரிப்பாங்களா?
ஆமாம், மெத்தாம்பெட்டமைன் என்ன, அது வந்து தலைவலி மருந்துலேருந்து எடுக்கிறது தானே.
Okay, okay, okay.
இந்த மாதிரி போதைப்பொருள் எல்லாமே நீங்கள் ஈவன் கோகைன் அதெல்லாம் வந்து கோகோ இலையை மண்ணெண்ணெயில் ஊற போட்டு அது கீழே படிகிற பேஸ்ட்டை எடுத்து அதை ரிஃபைன் பண்ணி எடுக்கிறது தான். நீங்கள் அதற்கு அதற்கு உண்டா எல்லாம் டொமஸ்டிக் கெமிக்கல்ஸ் தான். அதை ரிஃபைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சாதாரண பயன்பாட்டுக்கான மூலப்பொருட்கள் தான் அது. இதை கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து ஒரு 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 ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் மூலமாக தான் சாத்தியம். தெருவில் போகிற சாதாரண மனிதர்களுக்கும் போலீஸுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இருந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் சப் காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோடு செயல்படும் போது தான் உலகளாவிய அளவில் அது சாத்தியம். இது ஏன் டஃப்னு சொல்கிறேன்னா, ஐரோப்பா ஐரோப்பா நகரங்களில் கூட, அதாவது ஒப்பீட்டளவில் தனி மனிதர்களோட வாழ்க்கை குறித்து கவலைப்படுற, அவங்க நாட்டு குடிமக்கள் குறித்து கவலைப்படுற ஐரோப்பாவில் இதான் கதி. கோகைன் காஃபி மாதிரி சர்வசாதாரணமாக கிடைக்குது ஜெர்மனில் அப்படின்னு சொல்லி சொல்கிறது யாரு? ஜெர்மனியோட அதிகாரப்பூர்வ ஜெர்மனியோட அரசின் ஊடகங்களே அதை சொல்லுது. Cocaine is a new coffee அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! ம்.
அது இதனால இது ஒரு ஒரு கடினமான ஒன்று. இதை இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. பட் இது எல்லாமே வெறுமனே ஒன் ஒரு பக்கத்துக்கு மட்டும் பலனளிக்கக்கூடியது அப்படின்னு நான் நம்பலை. அது சீனாவுக்கு இதை இதனால ஒரு பலன் இருக்கும், அல்லது இதன் பிறகு தனக்கு வேண்டிய சலுகையெல்லாம் அவங்க வாங்குவாங்கன்னு நம்ம நம்பலாம்.
Okay, okay. இந்த பரஸ்பர வரி தளர்வு மூலமாக அ ரஷ்யாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஏன்னா ரஷ்யாவோட வந்து சைனா வந்து நெருங்கிட்டு இருந்தாங்க.
ம்
அ பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்தது. இதனுடைய அடிப்படையில அ ரஷ்யாவ வந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்கா? ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து ஒத்துழைப்போம் அப்படின்னு சொல்லி சீனா சொல்லியிருக்கு.
ம் இல்லை இல்லை அதை போரை நிறுத்த வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கும் உண்டு.
எப்படி பார்க்கிறது?
ஒரு கௌரவமான காரணம் உங்களுக்கு தேவை.
ம்.
அந்த நெகோசியேஷனில் நான் தான் அட்வான்டேஜ் எடுத்தேன் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் தான் இப்போ ரஷ்யாவுக்கு தேவை.
ஓகே, ஓகே. ஓகே.
இப்போ மொத்தம் ஒட்டுமொத்தமாக உக்ரைனை கைப்பற்றுறது இல்லை, கிட்டத்தட்ட இனி அவன் நாட்டோவில் சேர முடியாதுங்கிறத கிட்டத்தட்ட அஷ்யூர் பண்ணிட்டாங்க.
ம்.
ட்ரம்ப்பே அதான் சொல்கிறாரு. இதுக்கு மேலே வந்து ரஷ்யாவுக்கு ஒரு ஒரு கௌரவமான சக்ஸஸ்ங்கிறது தேவை, அவ்வளவுதான் அந்த இடத்துல.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் இதிலே பாருங்க, தைவானை பற்றி பேசலை.
ம்.
ஜோ பைடன் இருந்த வரைக்கும் தைவானோட உரிமை, தைவானோட க சுயமரியாதைன்னு எல்லாம் பேசுனுச்சு அமெரிக்கா.
ம்.
இப்போ தைவானை பற்றி அவர்கள் பேசவே இல்லை. ரஷ்யாவிட்ட சீனா, ரஷ்யாவிடமிருந்து சீனா அந்த தன்னுடைய ரிசோர்ஸஸை, ஐ மீன் அந்த நேச்சுரல் ரிசோர்ஸை வாங்குறதுல எந்த தடையும் விதிக்கலை அப்படின்னு சொன்னால், இது ஒரு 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 விஷயத்தில் முடிவு பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் கன்வீனியன்ட்டான முடிவு தான் இவங்க பேசியிருக்காங்க.
Okay, okay. பெரிய நெருக்கடிய ஏற்படுத்தாத அளவுல.
ரெண்டு ஆ சிக்கலான எந்த பாயிண்ட்டையும் அவங்க தொடலை. அப்போ நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்போம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருதுன்னா அது ரெண்டு பேரோட சம்மதம் இருக்குது.
ம், ம்.
சீனாவோட சம்மதம் இருக்குன்னா அது ரஷ்யாவோட ஒத்திசைவும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ரஷ்யா கிட்ட தான் அவர்கள் அந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸில் அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்.
ஓகே.
அளவில்லாத வளம் அவங்கள்ட்ட இருக்குது, இயற்கை வளம், தாது வளம் அவங்கள்ட்ட இருக்குது.
ம் ம்
மேனுஃபேக்சரிங்கில் ஒரு ஜெயண்ட் அவர், ஒரு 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 மிருக பலத்தோடு இருக்குது சீனா.
ம்
இவங்க ரெண்டு பேரையும் உலக அளவில் யாராலையும் பகச்சிக்க முடியாது, அதான் யதார்த்தம். ஏன்னா இது ஒட்டுமொத்த சந்தையும் இதை சார்ந்திருக்கு.
ம்
ஒன்று உங்களுக்கு தாது பொருட்கள் தேவை, இன்னொன்று உங்களுக்கு உற்பத்தி வந்து வேணும்.
வேணும். ம் புரொடக்ஷன். ம்
இதை நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சாதாரண செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியை நீங்கள் உருவாக்கணும்னு சொன்னால் அதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அதற்கான விதிமுறைகள் ரொம்ப கடுமையானது. நீங்கள் அதை இன்னுமே ஆரம்பித்து ஒரு மேனுஃபேக்சரிங்கை கொண்டு வந்து இன்னும் ஒரு உலகத்தை அதுக்குள்ளே காணாவே போய்டும் ஒரு நாடு. ஸோ நீங்கள் சீனாவை பகச்சிக்க முடியாது, ரஷ்யாவையும் பகச்சிக்க முடியாதுங்கும்போது இது இவங்களோட ஒரு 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 நேரடியான அல்லது மறைமுகமான சம்மதத்தோடு தான் இந்த இந்த நெகோசியேஷனே வந்திருக்கும். ஸோ இப்போ கடைசியாக திரும்ப நடிக்க போ நடிக்க போக வேண்டிய நிலைமைக்கு வரலாம் நம்ம எதிர்.
ம் இல்லை, ஆனால் வந்து அமெரிக்கா சொல்கிறத கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு தன்மான தன்மான பிரச்சனை வந்து ரஷ்யாவுக்கு இருக்கும்ல எப்போதுமே.
இல்லை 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 அது அது மேம்போக்காக இருக்கிறது தான். எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னன்னு சொன்னால், இவங்களே முதல்ல வந்து நல்லபடியாக ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிட்டவங்க தானே.
ம் ம் ம்
சி எதிரினாலும் கூட அவர்களால் ரொம்ப சுலபமாக அலாஸ்காவில் வந்து உட்காந்து பேசிக்க முடியுது.
ஓகே.
அதனால் இது இது ஒரு மேல்மட்டத்தில் அது ஒரு ஒரு ஈகோ ஃபைட். அது நான் மோதி பார்க்குறேன் அப்படிங்கிறது என்ன பெருசாக விளையாடி பார்க்குற அந்த பணக்கார வீட்டு பசங்கள்லாம் ஒரு கேம்பிளிங் ஆடி பார்ப்பாங்கல்ல, போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூத சீட்டை சீட்டாடி பார்க்குற மாதிரி அவர் ஒரு ஒரு போரை வந்து புட்டின் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை நிறுத்துறதுக்கு ஒரு காரணம் வேணும். இல்லை நம்ம நம்மளால் அதை சொல்ல முடியாது. பட் இது இது வெறுமனே இந்த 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 போரை வந்து நிறுத்துறதுக்கு பெரிய காரணம்னு ஒன்று எனக்கு தெரிஞ்சு புட்டினுக்கு தேவையில்லை.
ம் ம் ஆனால் ஒரு ஆனால் ஒரு ரஷ்யா மீதான ஒரு அழுத்தமாக இதை பார்க்க முடியுமா?
போதும்
என்னென்னா இப்போ சீனா இதற்கு முன்னால் வந்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்த இந்தியாவை வந்து நிப்பாட்டியாச்சு. அப்போ ஒரு வகையில் வந்து அவர்களுக்கு வர்த்தக இழப்பு ஏற்படத்தானே செய்யுது ரஷ்யாவிற்கு.
ஏற்படும். ஆமாம்,
அப்போ ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடியதை.
இல்லை இல்லை அது எல்லாத்துக்குமே இருக்கலாம். இப்போ அமெரிக்காவுக்கு நெருக்கடி இல்லையா?
ம்
இந்த வேலை இழப்பு, இப்போ இதில் விலைவாசி உயர்வு, இன்ஃப்ளேஷனோ மற்ற மற்ற பிரச்சனை எல்லாம் அமெரிக்காவுக்கு இழப்பு அமெரிக்காவுக்கு தானே இருக்குது. எல்லாரும் அவனா இழக்க போகிறான். இப்போ ட்ரம்ப்புக்கு என்ன தண்டத்துக்கு வரப்போகுது? அவர் ஒரு சாப்பாட்டில் ஒரு பருக்கையை கூட குறைச்சிக்க தேவையில்லை, அவரோடது இருக்க போகுது. அல்டிமேட்டாக எல்லாரும் மக்கள் யாரோ ஒருத்தரை காப்பாற்றி யாரோ ஒருத்தரை பலி கொடுக்குறது தான் உலக அளவில் அரசியலாக இருக்குது. நீங்கள் இப்போ முஸ்லீம்கள் சாவுறத காசால முஸ்லீம்கள் பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் குழந்தைகள் கொள் சாகிறத வந்து பக்கத்தில் இருக்க கூப்பிடுற தூரத்தில் இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து பல கோடி மக்கள் சப்சஹாரா ரீஜனை விட மோசமான வறுமையில் வாடுறது தெரிஞ்சும் இந்தியா இந்தியாவில் வந்து இது நடந்துகிட்டு தான் இருக்குது, அரசாங்கம் நடந்துகிட்டு தான் இருக்குது, ஜெயிச்சுட்டு தான் இருக்குது பாஜக. ஸோ இது எல்லாத்தையும் நாம் வந்து ஒரு அந்த இழப்பு குறித்து இவர்கள் கவலைப்பட மாட்டாங்கங்கிற, யாரோட லாபம் அவர்களுக்கு முக்கியங்கிறதான் இங்கே விஷயம்.
ஓகே. ம். ம்.
புட்டினுக்கு இதனால ஒரு லாபம் இருக்குது. நான் அந்த பாருங்க, நம்ம வரலாற்றில் வந்து ரஷ்யா கிட்ட இருந்த பகுதிகளை நான் மீட் எடுத்துட்டேன் அப்படின்னு இனி அவர் கிளைம் பண்ணலாம், புட்டின் கிளைம் பண்ணலாம், ட்ரம்ப் வேற ஒன்று கிளைம் பண்ணலாம், நான் ஜெயிச்சிட்டேன், நான் போரை நிறுத்திட்டேன் அப்படின்னு அவர் ஒன்று கிளைம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
ரெண்டு பேருக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ம்.
நாடுகளுக்கு பெனிஃபிட்டுங்கிறத அவங்க பற்றி கவலைப்பட்டா தானே.
ம். ம். ம்.
இப்போதே ரஷ்யா அமெரிக்காவில் வந்து வேலைவாய்ப்பு பறி போகிறத பற்றி ட்ரம்ப் எப்பயாவது கவலைப்பட்டிருக்காரா? இந்தியாவில் வந்து இந்த மாதிரியான மிடில் கிளாஸ் வந்து இல்லாமல் இப்போ நம்ம அதை அதை ஒரு தரம் பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
இந்தியாவில் மிடில் கிளாஸ் வந்து இனி இருக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலைமை வருது. மோடியோ பாஜகவோ நிர்மலா சீதாராமனோ கவலைப்படுறாங்களா? ஸோ இது ஒரு பேராசை. இது நாட்டுக்காக அவர்கள் கவலைப்படுவாங்கங்கிறதெல்லாம் பேராசை.
ம். ம்.
கியூவில் நின்னாலும் செத்து கிடந்தாலும் இவர்கள் கவலைப்பட போகிறதில்ல.
ம்.
கொரோனா டைமில் கங்கை கரையில புதைச்சாங்க, ஐயோ கங்கை அவமானப்படுத்திட்டாங்கன்னு இப்போ இப்போ மூக்கு சிந்துறாருல, ஆ ஆற்று ஓரம் அள்ளி போட்டு தூக்கி போடுவாங்க.
ஆமா. ஆமா. ஆத்துல எல்லாம் இது.
அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தூக்கி போட்ட டெட் பாடி எல்லாம் இப்போ பீகாருக்கு வருதுன்னு சொல்லி பீகார் பிரச்சனை பண்ணாங்க. இது எதுவுமே அவர்களை பாதிக்காது. ஒரு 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 சர்வாதிகாரிக்கோ ஒரு முதலாளித்துவ அரசை நடத்துகிற ஒருத்தருக்கோ இந்த மரணங்கள், சாதாரண மக்களோட இழப்பெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
ம். ம்.
அது நடந்துக்கிட்டே இருக்கும். நாம தான் கொஞ்சம் பேராசைப்படுறோம்.
ஓ!
ஸோ இது புட்டினுக்கு ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கும். இதை முடித்தாலும் வாரம் முடித்தாலும் அப்படி தான் முடிப்பாங்க.
ம்.
ட்ரம்ப்புக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும், சைனாவுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். அப்படி தான் அது முடிய போகுது. இதில் கனவு கண்டுட்டு கக்கத்தில் முட்டையை வச்சுட்டு கனவு கண்ட ஆண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையாட்டம் ஒரு கோழி பண்ணை வச்சு பெரிய கோடீஸ்வரர் பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு கனவு காணும்போது முட்டை உடைச்ச கதையா இவங்க வந்து ஆ சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை வந்துருச்சு.
ஆமா.
நான் இதை மிகைப்படுத்தி சொல்லலை. பாஜக ஆதரவு ஜால்ரா ஊடகங்கள், இங்கிலீஷ் மீடியாஸ் எல்லாமே முக்கியமாக அந்த பல்கி சர்மா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதை பேசுகிறாங்களோ அதான் பிஜேபி அஜெண்டான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ.
அந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, ஆ சீனாவோட அமெரிக்கா சண்டை நெருங்கி வருது எங்ககிட்ட, அமெரிக்கா வந்துருச்சு, இந்தா வந்துருச்சு, தெருவில் திரும்பிருச்சுன்ற ரேஞ்சில் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ அவன் ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிட்டு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஒருத்தனை ஒருத்தனை பாராட்டி கை கொடுத்து மாப்பிள்ளை மச்சான்னு செட்டில் ஆயிட்டாங்க. இதில் முட்டை கக்கத்தில் முட்டையை வச்சுட்டு கனவு கண்டவங்க ஓகே உடஞ்சா இல்லை கோழி குஞ்சு ஒன்று வந்து ஏதாவது கொஞ்சம் கனவு நிறைவேறுமான்னு தெரியல. ஒரு பெனிஃபிட் உண்டு, மகாராஜா மூச்சு விடலாம், அப்பாடா இப்போதைக்கு மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சோயாபீன் மக்காச்சோள விவசாயிகள் எதிர்ப்பை சம்பாதிக்க தேவையில்லைன்னு.
ம். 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 ஆ. ம்.
ஆனால் மற்ற பூதங்கள் நல்ல கொழுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
வேலைவாய்ப்பின்மை,
ம்.
உற்பத்தி வீழ்ச்சி அடைகிறது, விவசாய பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காம ம விவசாய மக்கள்னு இன்னும் பாதிக்கப்படுறது, பெருநகரங்கள் தன்னுடைய அந்த பொருளாதார பலத்தை இழக்க, ஏன்னா வேலைவாய்ப்பு போச்சுன்னா அந்த சிஸ்டம் காலியாகும்.
ம். ஆமா. ம். ம்.
இந்த மாதிரியான ரொம்ப தீவிரமான பிரச்சனைகள் இன்னொரு பக்கம் ஒரு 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 பூதம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு.
ம்.
எப்போ தோள் மேலே ஏறி உட்காருங்கிறது தெரியாது. ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. பட் அது கழுத்தை பிடிக்கிற நேரம், இந்திய பொருளாதாரத்தின் கழுத்தை அது மொத்தமாக இருக்கிற நேரம் எவ்வளோ சீக்கிரம் வரும்னு தெரில.
ம்.
இதுலேருந்து தப்பிச்சிருக்கலாம் மகாராஜா.
ம்.
அது ஒன்று அவங்க ஃபேஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கு வெறுப்பை அகைன் வழக்கம் போல் அவங்க வெறுப்பை தான் எடுப்பாங்க. அந்த பெட்டியை திறந்து, இந்த வடிவேலு இருக்கும்ல, கஷ்டம்னு வரும்போது இந்த பெட்டியை திறந்து பார்ப்பான்ற மாதிரி அவர்களுக்கு வெறுப்புங்கிறது தான் ஒரே பாக்ஸ்.
ம்.
அதை ஓப்பன் பண்ணி எடுத்து இறக்குவாங்க. என்ன செய்ய போகிறாங்கங்கிறது தெரியல, பார்க்கலாம்.
ம், ம். தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு விஷயங்கள சர்வதேச அரசியல பேசியிருக்கீங்க. மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. உங்களுடைய நேரத்திற்கும், கருத்துக்கும் நன்றி.
நன்றி.